அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to ShiSid's Gallery. இந்த வீடியோ சாட்டர்டே, அதாவது மார்ச் 2 எடுத்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மார்னிங் எழுந்திரிச்சதும் டீயை போட்டு நான் ஃபஸ்ட்டு குடிச்சிட்டேன் ஸ்பெஷல். சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா அஃபிக்கு ஸ்கூல் இருந்துச்சு, அஃப்ஷிக்கு ஸ்கூல் இல்லை. அஃபி அஃப்ஷின் வந்து என்னோடய ரெண்டு டாட்டர்ஸ், ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சொல்கிறேன். பெரியவங்க பேர் அஃப்ரீன், சின்னவங்க பேர் அஃப்ஷின். பெரியவளுக்கு மட்டும் ஸ்கூல் இருந்துச்சு. அவளுக்கு வந்து சாப்பாடு எதுவும் லன்ச் ப்ரிப்பேர் பண்ணல. சரி மதியானமாக சூடாக எடுத்து போய் கொடுத்துக்கலாம், ரொம்ப கிட்ட தான் வீடுன்னு சொல்லிட்டு அவளை வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் தோசை மட்டும் சுட்டுட்டு சாப்பிட வச்சுட்டு அனுப்பிட்டேன். அவங்கள அனுப்பிட்டு கொஞ்சம் கார்லாம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. வீக்லி ஒன்ஸ் வந்து காரு பைக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப அவர் ஹஸ்பண்ட் இருந்தால் தான் எடுப்போமே. நான் வந்து இப்போது நானும் ஓட்டுவேன், பட் ரொம்ப அப்படியே சூப்பர் டிரைவர்லாம் <laughs> கிடையாது. எப்பயாச்சும் எடுப்பேன், பட் கூட வந்து ஒரு ஆள் சப்போர்ட் இருக்கணும். தனியாக வந்து லாங்காலாம் போனது கிடையாது. கூடிய சீக்கிரம் ட்ரைவ் பண்ணி பழகணுன்ட்டு ஆசை இருக்குது. ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ரேஸ் பண்ணி விட்டுட்டு ஆன் பண்ணி ஒரு 15 to 30 minutes விட்டுருவோம். மீன் வாயில் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் இங்கே பெருக்கிற வேலைலாம் இருந்துச்சு. ரெண்டு சைடு கார்டன் இருக்குது. கார்டன் சுற்றி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் குப்பை எப்போவுமே இருக்கும். இப்போ தான் பெருக்குவேன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பார்த்திங்கன்னா இங்கே இவ்வளோ குப்பை இருக்கும். எத்தனை பேருக்கு கார்டன் பிடிக்கும்? இந்த மாதிரி வேலையை பார்த்தா டென்ஷன் ஆகும்னு சொல்லுங்கள். எனக்கு அப்படி தான். என் பசங்க தான் ஆக்சுவலாக கார்டன் மேலே ஆசைப்பட்டு செடி வைக்கலாம் செடி வைக்கலாம்னு சொன்னாங்க. வாங்கி வச்சதுக்கப்புறம் கண்டுக்கிறது கூட இல்லை. தண்ணி அடிக்க சொன்னால் கூட நம்ம தான் வந்து அடிக்கிறதா இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the days பார்த்திங்கன்னா இவங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு டேரெக்டாக அப்படியே தண்ணி, அதாவது அஃபியை வந்து நான் தான் எப்போயுமே ஸ்கூலில் போய் ட்ராப் பண்ணுவேன். ட்ராப் பண்ணிவிட்டு டேரெக்டாக வரும்போது பார்த்திங்கன்னா செடிக்கெல்லாம் தண்ணி அடிக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் நான் மேலே ஏறுவேன். மேலே ஏறிட்டால் கீழே வர்றது ஒரு பெரிய சோம்பேறித்தனமாக ஆகிடுது. அப்புறம் அப்புறம் அப்புறம்னு சொல்லிட்டு சம்டைம்ஸ் அப்படியே ஒரு டே டிலே நெக்ஸ்ட் டே வந்து ஊற்றுற மாதிரி ஆகிடும். அதனாலே என்ன பண்ணுறதுன்னா அஃபியை விட்டுட்டு வந்து கையோட
கையோடு முடிச்சுட்டு செடியில் ரோஸு நம்ம பூ ஏதாவது பூத்துச்சுன்னா அதையும் பிச்சுட்டு வந்துடுவாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கனகாமரம் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அந்த பூ கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. காரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 15-20 மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு. சரி நம்ம வந்து ஸ்டாப் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க.
எதுவுமே இங்கே திங்ஸ் வாங்குறது வந்து வாங்கிடுறோம், பட் அதை மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப வந்து பெரிய வேலையாக இருக்குது. இது ஷெட்டில் பார்த்திங்கன்னா அது ஏதோ பாம்பு தோல் மாதிரி இருந்துச்சு. இது ஆக்சுவலாக நான் ஒரு 1 வீக்காக பார்த்துட்ருக்கிறேன். பட் அது நான் பாம்பு தோல்னு நினைக்கல, வேறு ஏதோ ஏதோ கூடு கட்டி சம்திங் ஏதோ வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தண்ணி செடிக்கு ஊற்றிட்டு இருக்கும்போது அக்ஷி வந்து அம்மா இந்த மாதிரி பாம்பு தோல் இருக்குது. நான் சொன்னேன் இல்லை அது பாம்பு தோலில் வேறு ஏதோ மாதிரி இருக்குது, ஏதோ கூடு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் என்ன பண்ணேன், ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோவும் கிளிப் எடுத்தும் ஹஸ்பண்டுக்கு காமிச்சு கேட்டேன். அவன் பாம்பு தோல் தான் சொன்னான். பார்த்தோன்னே ஷாக் ஆகி போச்சு. அதுலேருந்து அவளும் பயப்பட ஆரம்பிச்சிட்டா, அம்மா என்னம்மா பாம்புலாம் வருது வீட்டுக்கு வருமா அப்படின்னு கேட்டுட்டு.
மோஸ்ட்டாக இங்கே நிறைய வந்து சுற்றி வந்து செடிங்கெல்லாம் இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடியெல்லாம் கூட பாம்பு வந்திருக்கு. பட் வீட்டுக்குள்ளே வந்தது கிடையாது. அந்த கார்டன் ஏரியா இருக்கிறதுனால சுற்றி சுற்றி பாம்புங்க போகும் வரும், சம்டைம்ஸ் அடிச்சிருக்காங்க, அந்த மாதிரிலாம் ஆயிருக்கு. அதெல்லாம் கேட்டதுனால அவங்க கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து நான் மேலே வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்ரூம்லாம் க்ளீன் பண்ணி, அதாவது பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுட்டு பெட் கவர்லாம் எடுத்து போட்டுட்டு சாமான் வேறு கழுவுறேன்ட்டு இருந்தா. நான் திட்டிகிட்டு இருந்தேன், ஏன் வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிற அப்படின்ட்டு. கொஞ்சம் தானமா சாமான் இருக்குது நான் கழுவுறேன்ட்டு பண்ணிகிட்டு இருந்தா. மோஸ்ட்டாக வந்து அஃஷியும் சரி அஃபியும் சரி ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் அஃபியை விட அஃஷி வந்து கொஞ்சம் ரொம்ப என் கூடயே இருப்பாள் எப்பவுமே. நான் எதாவது பண்ணுறேன்னா வந்து நான் பண்ணுமான்ற மாதிரி கேட்பா. அஃபிக்கு வந்து அந்த அளவுக்கு பெருசாக ஃபஸ்ட்டு இருந்துச்சு, இப்போ வளர வளர அப்படியே படிப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்குலாம் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. அஃஷி தான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே என் கூட இருந்துட்டு அம்மா எதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், எதாவது ஹெல்ப் பண்ணுமான்னு கேட்பா. அவளும் அதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாள். எதாவது வேணும்னா ஸ்கூல்லேருந்து வந்தோடனே லஞ்ச் பாக்ஸ்லாம் எடுத்து போட்டு சின்ன சின்ன அவங்களால முடியிற ஹெல்ப் பண்ண பண்ணுவாங்க. ஆனால் அஃபியும் சொன்னது ஏதாவது வேலை சொன்னால் பண்ணிவிடுவா. இப்போ நான் எங்கேயா வெளியில் போகிறேன் வீட்டை க்ளீன் பண்ணி வைன்னா பெருக்கி வச்சுருவாங்க. அந்தளவுக்கு ஓகே தான். லஞ்சுக்கு எங்களோட ஃபேவரட் டிஷ் தான் ப்ரிப்ரேஷன். இது வந்து கொள்ளோட தொக்கு நான் ஃபஸ்ட்டு காமிச்சது. இது கொள்ளு ரசம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. அதாவது இப்போது இங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்குமா தெரியல. எங்கள் அம்மா வீட்டு சைடு, எங்கள் அம்மா ஊர் சைடு இதை அடிக்கடி செய்வாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆயிலே இல்லாமல் இது சமைக்கிறது, ப்ளஸ் ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப ஸ்ட்ரென்த்தும் கூட. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஃபுல் ரெசிபி நான் வந்து ஷேர் பண்ணுறேன் இன்னொரு வீடியோவில். சாப்பிட்டுட்டு ஆக்சுவலாக சமைச்சு முடிச்சுட்டு அஃபிக்கு லஞ்ச் கட்டிட்டு லஞ்ச் வந்து அங்கே ஸ்கூலில் கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்த்துக்கான க்ராசரிஸும் ப்ளஸ் ரமடான் வேறு வருது இல்லையா, கொஞ்சம் முன்னாடியே அதுக்கான திங்ஸு, அப்புறம் மிளகா தனியாலாம் வீட்டில் காலி ஆயிடுச்சு, அதை அரைக்கிறதுக்கான திங்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஃஷியும் நானும் அப்படியே சாப்பாடு கொடுத்துட்டு போயிட்டோம். போயிட்டு தேவையான திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்தாச்சு.
அறக்க பறக்க சாப்பாடு கட்டி
எடுத்துகிட்டு போனதுனால கிச்சன்லாம் வந்து தாங்க க்ளீன் பண்ணேன். வந்து க்ளீன் பண்ணிவிட்டு க்ரோசரிஸ்லாம் அதாவது இதில் போட்டு வைக்கணும். அந்த வேலையை வந்து ஈவினிங்காக பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் அந்த சீஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்த அந்த பட்டர்லாம் அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்றதுக்காக சில திங்ஸ் மட்டும் எடுத்து வெளியில் வச்சுட்டு அப்புறம் சீஸ் பட்டர்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போனால் படுத்துட்டேன். அப்புறம் ஈவினிங்காக தான் எழுந்திரிச்சி 5 o'clock எழுந்திரிச்சி எல்லாத்தையும் எது எது எதில் போட்டு வைக்கணுமோ அதில் வச்சுட்டேன். மிளகா தனியாக மட்டும் தனியாக வச்சுட்டேன், நாளைக்கு வெயிலில் காய வைக்கணும்னு சொல்லி. நீங்கள் உங்கள் ரம்ஜானுக்கு முன்னாடி பர்ச்சேஸ்லாம் முடிச்சிட்டிங்களா? அதாவது நோன்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நோம்புக்கு நம்ம இஃப்தாருக்கு தேவையான சில ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த டைமில் வெயிலில் போய் வாங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கே எல்லாமே நான் தான் பண்ணுறதா இருக்குது. ஸோ அதை முன்னாடியே கொஞ்சம் முடிச்சிடலான்னு சொல்லி தான் நான் வாங்கிட்டேன். நீங்கள் எத்தனை பேர் வாங்கிட்டீங்கன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் தான் திங்ஸ் நான் வாங்கிட்டு வந்தேங்க.
இது வந்து
கோதுமை மாவு தான் இது. மில்லட்ஸ்லாம் சேர்த்து வச்ச ஒரு கோதுமை மாவு, மல்டி சப்பாத்தி ஃப்ளார்னு ஏதோ ஒன்று இருக்குது. இது நான் ஆல்ரெடி வாங்கி செஞ்சுருக்கேங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் ஹெல்த்தி, அந்த நிறைய மில்லட்ஸ்லாம் போட்டுருக்கனால வெறும் வீட் மட்டும் சாப்பிடாம இப்படி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நான் மோஸ்ட்டாக அந்த ரேஷனில் கொடுக்குற கோதுமை கூட வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் போட்டு அரைச்சி வைப்பேன். மல்டிகிரெயின் கோதுமை மாவு மாதிரி. அதை நான் வீடியோவும் எடுத்து வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மோஸ்ட்டாக நான் வீட்டில் அரைச்சிப்பேன். இல்லாத டைமில் இந்த மாதிரி கடையில் வாங்கி நான் செஞ்சு
கடையில் வாங்கி செஞ்சுப்போம். மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நூடுல்ஸ் ஒரு தடவையும் அப்புறம் இன்னொரு நாள் மக்ரோனி ஒரு தடவையும் செஞ்சு தருவாங்க. இது வந்து அன்ஹெல்தி தான், பட் பசங்க ஆசைப்படுறதுனால மந்த்லி ஒன்ஸ் செஞ்சு தருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.